மிக கொடூரமான ஒரு முறையில இன்னைக்கு அந்த அரசு வந்து அவங்க மீது வன்முறை செலுத்தி இருக்குது அப்படின்றதுதான்.
நான் நம்பர் தரேன் சார்.
வன்முறை என்பது ஏதோ மேல வந்து கை வைக்கிறது, அவங்க அரெஸ்ட் பண்றது மட்டும் இல்ல, அந்த போராட்டத்தை மதிக்காமல் அது செவி சாய்க்காம இருக்கிறது அது அதுவும் ஒரு வகையான வன்முறை தான் அப்படின்றத வந்து நாங்க இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புறோம்.
இல்லை, அப்படியே எழுதிங்க, நான் சொல்கிறேன் இப்போ.
இது Tamilnadu அரசு சொன்ன வாக்குறுதி கூட நிறைவேற்ற முடியல.
Nine eight four zero
அதாவது எங்க அரசோட கொள்கையை மீறி எங்களால எதுவும் பண்ண முடியாதுன்றாங்க. தனியார் கிட்ட கொடுக்கறது அரசு கொள்கையா? தனியார் கிட்ட கொடுத்து நீங்க எதுக்கு அரசுன்னு ஒண்ணு இருக்கிறீங்க, நீங்க எதுக்கு எங்களை ஆள்றீங்க? அதையும் வந்து இந்த தனியார் கிட்ட கொடுத்துடலாமே.
three nine eight.
அப்ப எங்க நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்த பொதுத்துறை நிறுவனத்தையும் கான்ட்ராக்ட் மயமாக்குவது, தனியார் மயமாக்குவது அப்படின்றத ஆக்கி இங்க மக்களை மீண்டும் ஒரு நவீன கொத்தடிமைகளாக மாற்றுவதுதான் இன்னைக்கு திமுக அரசுடைய கொள்கையாக இருக்கிறது. எப்படி பாஜக கார்பரேட் வந்து சேவை செய்கிறதோ, அம்பானி அதானி போன்ற கார்பரேட் முதலாளிக்கு நாடு நாடா போயிட்டு வந்து பேரம் பேசி கொடுக்குறாங்களோ, அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் சட்ட திருத்தங்கள் செய்யறாங்களோ, அப்படி திமுக அரசும் இன்னைக்கு வந்து கான்ட்ராக்ட் மயமாக்குவதை தீவிரமா செஞ்சுட்டு வருது. அது உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையா இருக்குது. இப்போ அங்க அவங்க சம்பளம் வாங்குறது எவ்வளவு வாங்குறாங்க? இருபத்தி மூணாயிரம் வாங்குறாங்களா? இந்த இருபத்தி மூணாயிரம் வந்து எடுத்தோடனே கொடுத்துட்டாங்களா? அதுக்கு அந்த மக்கள் பல கட்ட போராட்டம் நடத்திருக்கிறாங்க. இது Tamilnadu முழுக்க துப்புரவு பணியாளர் பணியாளர்களுக்கு ஆதரவா மாணவ சங்கங்கள், மாணவ இயக்கங்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுக்கணும். ஏன்னா இது மக்கள் பிரச்சனையா மாறாமல், இது மாணவர்கள் பிரச்சனையா மாறாமல் இந்த திமுக அரசை பணி வைக்க முடியாது. போராட்டம் தான் எல்லா அரசுகளையும், அது நீ ராணுவமா இருக்கட்டும், அது போலீஸா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய அதிகாரம் வாய்ந்த நிறுவனமா இருக்கட்டும், அது மக்கள் போராட்டத்துக்கு முன்னாடி வெறும் தூசி தான். அப்ப மக்கள் போராட்டம்னா மாணவர்கள் இதை வந்து முன்னெடுக்கணுன்ற அடிப்படையில் தான் நாங்க இன்னைக்கு புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக இன்னைக்கு சென்னை பல்கலைக்கழகத்துல இந்த போராட்டத்தை வந்து நாங்க எடுத்திருக்கிறோம். அவங்களுக்கு துணை நிற்கிறோம். அவங்கள பணி நிரந்தரம் செய்யணும். அவங்களுடைய முழக்கம் என்ன? எங்களை கான்ட்ராக்ட் மயமாக்காதீங்கன்றாங்க. சரியான முழக்கம் தானே. கான்ட்ராக்ட் மயமாக்க கூடாது. இது இந்த கான்ட்ராக்ட் மயம், தனியார் மயம் என்பது தன்னிச்சையான போக்குல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல கொண்டு வந்த இந்த தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் கொள்கையின் அடிப்படையில் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த பொதுத்துறை நிறுவனங்களும் தனியார் மயமாக்கப்பட்டிருக்குது. அதுக்கு திமுக அரசு ஒண்ணு விதிவிலக்கு விதிவிலக்கு இல்ல. நாங்க சமூக நீதி ஆட்சி செய்யறோம், சமூக நீதி ஆட்சி செய்யணும்னு சொல்லிட்டு பேரளவு சொல்லிக்கின்னு இன்னைக்கு இருக்கிற உழைக்கும் மக்களை, மாணவர்களை மிகப்பெரிய அளவில் வஞ்சித்து நிற்குது. இன்னைக்கு பல்கலைக்கழக நிறு நிலங்களை வந்து அபகரிக்குது. இங்க பல்கலைக்கழகத்தை டியூஷன் பீஸ் ஏத்துது. அப்ப உழைக்கும் மக்கள் அடிப்படையான தேவை பொருட்களை வந்து விலைவாசி வந்து அங்க ஒன்றிய அரசு ஏத்துனா இவங்க வந்து சம்பளம் வந்து இப்போ நிரந்தரமா செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வேலையை பறிக்கிறதுன்றது வந்து எவ்வளவு கேவலமான செயல். அது வேற நீங்க நியாயப்படுத்தி பேசுறீங்க. எப்படி நியாயப்படுத்தி பேசினா இது அரசோட கொள்கை அப்படின்றீங்க. உங்க கொள்கையில வந்து மண்ணவாரி போட சேகர் பாபு வந்து பேசுறாரு. அவர் என்ன திமிரா பேசுறாரு? மக்களுடைய பலம் இல்லைன்னா சேகர் பாபு மட்டும் கிடையாது, எந்த அமைச்சரும் சரி, மக்களுடைய ஆதரவு இருந்தாதான், மக்களால் தான் நீங்க, உங்களால் வந்து மக்கள் கிடையாது. அந்த மக்கள் ஆதரவு பெற்று இன்னைக்கு வந்து நீங்க ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துக்கின்னு நீங்க வந்து அந்த மக்களுக்கு எதிராக செயல்படுறதுன்றது வன்மையாக புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது.